அப்பா,
அம்மா,
மாமா வாங்க, மாமா வாங்க.
இப்பதான் என் ஞாபகம் வந்துச்சப்பா உங்களுக்கு.
சக்தி, அவரை தொந்தரவு பண்ணாதம்மா, பாவம். இப்பதான் சிவியர் ஹார்ட் அட்டாக்ல விழுந்து எழுந்திருச்சு வந்திருக்காரு. ஆமா சக்தி, நியாயப்படி மாமா கிட்ட நாம ரெண்டு பேரும் பேசவே கூடாது. 15 நாள் மூச்சு பேச்சு இல்லாம படுத்திருக்காரு. ஆனா நமக்கு தகவல் சொல்லிவிடல.
அப்பா,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, மாப்பிள்ளை தான் சும்மா சொல்றாரு.
அது என்ன மாமா ஒண்ணும் இல்லைங்கிறீங்க? எந்த அதிர்ச்சியோ கவலையோ தாங்கிக்கிற சக்தி உங்களுக்கு இல்ல. உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொன்னார்னு சொன்னீங்களே.
டாக்டருங்க அப்படித்தான் மாப்பிள்ளை, ஒண்ணும் இல்லாதெல்லாம் பெருசுபடுத்துவாங்க.
நோ நோ, நாங்க கவலைப்படக்கூடாதுன்னு நீங்க எப்படி எல்லாத்தையும் மூடி மறைச்சீங்களோ அதே மாதிரி உங்க உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னா நாங்களும் எல்லாத்தையும் மூடி மறைக்க வேண்டியதுதான். இல்ல சக்தி, அப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்கம்மா. இதோ வந்துடுறேன்.
அப்பா,
சேச்சே, இதுக்கேமா அழற? I am all right now. நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை உன்னை நல்லா வச்சிருக்காரா?
எத்தனையோ பேரை வச்சிருந்தவரு ஏன் ஒருத்தையும் மட்டும் நல்லா வச்சிருக்க மாட்டாராப்பா?
என்னம்மா சொல்ற நீ?
அவர் எஸ்டேட்ல வேலை பாக்குற எவ்வளவோ பேரை நல்லா வச்சிருக்கிறவரு ஏன் ஒருத்தையும் மட்டும் நல்லா வச்சிருக்க மாட்டாரான்னு தான் சொல்றேன்.
<laughs> நீ இப்படி சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நல்ல மாப்பிள்ளையா தேடி பிடிச்சேன்.
பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை தேடுற விஷயத்துல உங்களுக்கு அவார்டே கொடுக்கலாம்ப்பா.
அம்மா,
அப்பா பெட்டியா கொடு.
என்னப்பா உன் புது எஜமானி எப்படி இருக்காங்க? என்னப்பா?
அது வந்துங்க, அவ்வளவுதாங்க.
சக்தி, டைம் ஆயிடுச்சு. நீ வேணும்னா நம்ம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்குமா. மாமாவை நான் பாத்துக்கிறேன்.
சே, நீங்க என்ன மாப்பிள்ள அசடு மாதிரி பேசிக்கிட்டு? நீங்க ரெண்டு பேரும் போய் தூங்குங்க போங்க.
இல்லப்பா, நான் வேணா உங்க கூடவே எடுத்துக்கிறேன்.
எதுக்கு இந்த கிழமை வேற இங்கதான் தெரியாம வந்து கழுத்தா இருக்கிறான்னு திட்டவா? போங்க, சின்ன சிறுசுக காலாகாலத்துல போய் தூங்க.
மாமா
Good night.
Good night.
Sakthi, good நைட்மா.
Good night பா.
இப்படி ஒரு மருமகன் கிடைக்கிறதுக்கு நானும் என் பொண்ணும் கொடுத்து வச்சிருக்கணும். மாப்பிள,
என்னப்பா?
யாரோ ஒரு பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முனகர சத்தம் கேட்டுச்சுல்ல?
உங்க மகதானா என்னவோ?
அப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா அப்புறம் எனக்கு பொல்லாத கோவம் வரும். ஆமா சொல்லிட்டேன்.
சக்தியே சரணம்.
அப்பா, அந்த சத்தம் வேற ஒண்ணும் இல்லப்பா. எங்க வீட்டு வேலைக்காரிக்கு தீராத வயிற்று வலி. அவதான் இப்படி சமயத்துல அலறுவா. பாவம் அவ.
அடப்பாவமே, அப்படியா சங்கதி? சரி சரி, நீங்க உள்ள போய் உங்க சண்டையை கண்டினியூ பண்ணிக்கங்க.
கிக்கி. Coffee please. Coffee.
என்னப்பா அது, ராத்திரி கிராப்போட இருந்த காலையில பார்த்தா முடிய காணும்.
வேண்டுதலைங்க.
வேண்டுதலையா? ராத்திரியில எந்த சாமிக்கியா வேண்டுதல?
எங்க சாமிக்கு நேரங்காலமே கிடையாதுங்க.
அதென்னையா நேரம் கெட்ட சாமி? என்னையா? நீ சரியில்லை, போ போ. ஓ, hello mister Rao, how are you? மாப்பிள்ளையோட எஸ்டேட் நிலவரமெல்லாம் எப்படி?
என்னது ரெண்டாவது முட்டை? அப்புறம் ஸ்டேட்ஸ்ல சம்பந்திகிட்ட இருந்து ஏதாவது தகவல் உண்டா? இது என்னது மூணாவது பொட்டை மொட்டை? ஆமா, ராத்திரியில சத்தம் போடுறது இந்த வேலைக்காரம்மா தானா? என்னய்யா மேனேஜர் முட்டை? யோ, இது என்ன ஊட்டியா பழனியா? எதுக்கு அப்படி கூட்டமா போய் மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கீங்க?
வேண்டுதலைங்க.
வேண்டுதலையா?
அப்பா, அந்த சத்தம் வேற ஒண்ணும் இல்லப்பா. எங்க வீட்டு வேலைக்காரிக்கு தீராத வயிற்று வலி. அவதான் இப்படி சமயத்துல அலறுவா. பாவம் அவ.
ஏய்யா, நாமளே போய் அந்த பொண்ணுடைய அப்பா கிட்ட சார மாடையா விஷயத்தை சொல்லிடலாமா?
ஐயோ, அது ஆபத்துடி.
சரி, நம்மள விடு. ஏயா அந்த பொண்ணு கூட தன்னுடைய அப்பா கிட்ட நிஜத்தை சொல்லல?
உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன சொல்லு.
மேனேஜர் ஐயா ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு மாரடைப்பான். தான் புருஷன் தன்னை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்த சொன்னா அவர் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு பயந்துகிட்டு இந்த பொண்ணு எல்லாத்தையும் மூடி மறைச்சுக்கிட்டு இருக்குதான்.
ஐயா, ஆண்டவன் இந்த சின்ன பொண்ணு சோதிக்கிறதுக்கும் ஒரு அளவு வேண்டாம்.
மாமா எங்க
போயிட்டார்.
எங்க போயிட்டார்?
ஊருக்கு. சக்தி அவங்களும் தான்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அவரும் இதே மாதிரி தாங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாரு, நாங்களும் இதே மாதிரி தாங்க நடுங்கிட்டு இருந்தோம். அதனால
மாமா, எதுக்கு மாமா என்கிட்ட சொல்லாம சக்தியை கூட்டிட்டு வந்தீங்க?
உங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்குறதுக்காக.
என்ன யாரும் தெரியாம வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க.
அதே தான்டா நானும் உனக்கு சொல்றேன்.
You old scoundrel!
இதெல்லாம் கோர்ட்ல போய் சொல்லுங்க.
சக்திய பார்க்காம.
You rascal, get out I say.
நிஜமாவா சொல்றீங்க மிஸ்டர் விஸ்வம்?
ஆமா முரளி, இவ்வளவு படபடப்பா முடிவெடுக்கிற பொண்ணை நான் பார்த்ததே இல்லை.
நடந்ததை பூரா சொல்லுங்க.
என் வீட்டு வேலைக்காரி கேஷுவலா எனக்கு ஒரு நாள் சாப்பாடு பரிமாறினா அத தப்பா எடுத்துக்கிட்டா சக்தி.
மேல சொல்லுங்க.
ரொம்ப சந்தேகம், முன்கோபம், பிடிவாதம், எல்லாத்துக்கும் மேல அவசரம்.
அவங்கள என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம்
நான் வேலைக்காரிய கீப் பண்றேன்னு சொல்லிட்டா சார் திடீர்னு. அதனால அரைஞ்சிட்டேன். அதுவும் ஒரே ஒரு தடவை.
சோ
இனி உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி வந்துட்டா. அதுக்கு அவ அப்பாவும் ஆதரவா இருக்காரு.
இப்போ உங்க முடிவு என்ன மிஸ்டர் விஸ்வம்?
முரளி, என் ஒய்ஃப் என்னை விட்டு பிரிஞ்சுட்டா நான் ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. என் பிரஸ்டேஜே இதுலதான் இருக்கு.
ஆல் ரைட், உங்க பிரஸ்டிஜை நான் காப்பாத்துறேன். பட் நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும்.
என்ன முரளி?
கேஸ்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம கோர்ட் வரைக்கும் எடுத்துட்டாலேன்னு ஆத்திரப்படாம சக்தியோட நீங்க சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்.
Sure, I love her so much.
Then I will meet Mister Raghuraman in the court.
உனக்கு கல்யாணமாகி எவ்வளவு நாளாச்சு?
6 மாசம்.
உன் புருஷனோட பேரு?
மிஸ்டர் விஸ்வம்.
உன் கல்யாணம் காதல் கல்யாணமா இல்ல உங்க அப்பா பார்த்து செய்து வச்சதா?
அப்பாவோட ஏற்பாடுதான்.
அப்பா சொன்னாரேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ இப்ப அப்பா சொன்னாருன்னு தான் விவாகரத்தும் கேக்குறியாம்மா?
நோ, இது நானே சுயமா எடுத்த முடிவு.
காரணம்?
என் புருஷன் ஒரு சாடிஸ்ட். தினமும் என்னை சித்திரவதை பண்ணி துடிக்க வச்சு பாக்குறதுலதான் அவருக்கு சந்தோஷமே.
Your honour, பெத்த அப்பா கிட்ட கூட சொல்லி அழ முடியாத அந்தரங்கமான சித்திரவதைகள். இதுக்கு மேல சக்தியை நான் விசாரிக்க விரும்பல.
Yes, I understand. You can proceed.
உங்க பேரு? உங்க பேர் என்ன?
Krishnarao.
நீங்க எத்தனை வருஷமா விஸ்வத்துக்கிட்ட வேலை பாக்குறீங்க?
3 வருஷமா.
உங்க முதலாளி பெண்கள் விஷயத்துல எப்படி?
அயோக்கிய.
சக்தி அந்த வீட்டுல எப்படி இருந்தா?
பரிதாபம்.
மத்த வேலைக்காரங்க ஏன் விஸ்வத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அவங்க குழந்தைங்க.
குழந்தைங்க
ஹாஸ்டல்ல.
எந்த ஹாஸ்டல்ல?
முதலாளியோட ஸ்கூல் ஹாஸ்டல்ல.
அந்த வேலைக்காரங்க விஸ்வத்தை பத்தி உண்மைகளை சொன்னா நீங்க சாட்சி சொல்ல காரணம்?
குழந்தைங்க க்ளோஸ். நான் பிரம்மச்சாரி.
That's all your honour.
Mister Murali, now you can proceed.
உங்க பேரு?
விஸ்வம்.
உங்க மாமனார் மிஸ்டர் ரகுராமனுக்கும் உங்களுக்கும் சமீபத்தில் ஏதாவது தகராறு நடந்துச்சா?
இல்ல சார்.
பின்ன இந்த விவாகரத்து கேஸுக்கு காரணம்?
என் மனைவியோட மனோபாவம். எந்த கணவர் மனைவிக்குள்ளேயும் வர சாதாரண தகராறையே தாங்கிக்க முடியாத படபடப்பு.
நீங்க ஒரு சேடிஸ்ட்னு உங்க வைஃப் சொல்றாங்களே.
சிவ சிவ, ஊருக்கே தெரியும் நான் என் சம்சாரத்தை எப்படி பூ மாதிரி வச்சிருந்தேன்னு.
That's all your honour. Father, mister விஸ்வத்தை உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க ஊர்ல பல நல்ல காரியங்களுக்கு பணம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே நல்ல ஆத்மா மிஸ்டர் விஸ்வம் தான்.
விஸ்வம் பெண்களை கொடுமைப்படுத்தி சந்தோஷப்படுற குரூரமான ஆளு சொல்றாங்களே, அதை பத்தி?
அப்படி சொல்றவங்களை கர்த்தர் தான் மன்னிக்கணும்.
Thank you father, that's all. Mister Rao, இப்ப நீங்க மிஸ்டர் விஸ்வத் கிட்ட வேலை பார்க்கல இல்லையா?
ஆமா.
எங்க வேலை பார்க்கறீங்க?
Johnson and Co.
Mister Viswath கிட்ட வாங்குற சம்பளத்துக்கும் இப்ப வாங்குற சம்பளத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க மிஸ்டர் ராவ்.
இப்போ 500 ரூபாய் ஜாஸ்தி.
இந்த வேலை உங்களுக்கு வாங்கி கொடுத்தது யார்?
Mister Raghuraman.
That's all your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் தன்னோட சாட்சிகளை எப்படி விலைக்கு வாங்கியிருக்காங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு.
No. Please sit down mister Raghuraman.
உங்க பேரு?
சக்தி.
இல்ல, மிஸ்ஸஸ் சக்தி விஸ்வம் இல்லையா? உங்க கணவரை மனசார விரும்பித்தானே நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
இது நான் விரும்பி பண்ணிட்ட கல்யாணம் இல்ல, அப்பா வார்த்தைக்கு சம்மதிச்சு பண்ணிட்ட கல்யாணம்.
அப்போ கல்யாணத்துக்கு முந்தி நீங்க யாரையாவது விரும்புனீங்களா? சொல்லுங்க மிஸ்ஸஸ் சக்தி விஸ்வம், கல்யாணத்துக்கு முந்தி உங்களுக்கு ஏதாவது காதல் அனுபவம் உண்டா?
இல்ல, காதலிக்கிற அளவுக்கு எந்த யோக்கியமான ஆண்மகனையும் நான் சந்திக்கல.
ஐ சி. இப்போ நீங்க உங்க கணவர்கிட்ட விவாகரத்து கேட்கறதுக்கு காரணம்?
அவர் ஒரு சாடிஸ்ட்.
சேடிஸ்ட்னா எனக்கு புரியல, விளக்கமா சொல்லுங்க.
தினசரி என்னை சுட்டு துன்புறுத்தி ரசிக்கிறதுலதான் அவருக்கு ஆனந்தமே.
எதை வச்சு சுட்டாரு?
சிகரெட்டால.
ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது நான் கூட தற்செயலா சிகரெட் சூடு வாங்கியிருக்கேன். அதுக்காக அவங்கள சேடிஸ்ட்னு சொல்ல முடியுமா? சிகரெட் நெருப்பு தெரியாம கூட பட்டுக்கலாம் இல்லையா?
நோ மிஸ்டர் விஸ்வம், தெரிஞ்சேதான் இதை செஞ்சாரு.
அதுக்கு சாட்சி இருக்கா?
இல்ல, நாங்க தனியா இருக்கும்போதுதான் இந்த கொடுமையே.
தனியானா எங்க இருந்தப்போ?
பெட்ரூம்ல.
ஓகே, அவரு எங்க சூடு போட்டாருன்னு சொல்ல முடியுமா?
உடம்பு உடம்பு பூராவும் தான்.
எனக்கு தெரிஞ்சு உங்க முகத்திலயோ கையிலயோ ஒரு தழும்பு கூட காணுமே.
வந்து ஒரு
சொல்லுங்க மேடம். எங்க அவர் சூடு போட்ட இடத்த கோர்ட்டு காட்டுங்க. Come on, do it easy.
No. No.
I object your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் ஒரு தமிழ் பெண்ணுகிட்ட கேட்கக்கூடாத கேள்வி எல்லாம் கேட்கிறார்.
No mister Raghuraman, Tamil பெண்ணுன்னா பெட்ரூம் விஷயங்களை கோர்ட் வரை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. எப்ப தாலிகிட்டனோட கட்டில விஷயங்களை காரணம் காட்டி கூண்டிட்டாங்களோ அப்பவே தாம்பத்தியங்கிற புனிதமான அந்தரங்கத்துக்கு அவங்க மதிப்பு தரலன்னு அர்த்தம். நான் சொல்றேன், ஊர்ல நல்ல பேரோடையும் கௌரவத்தோடையும் வாழ மிஸ்டர் விஸ்வத்து மேல சேடிஸ்ட்ங்கிற அபாண்டமான சாட்சிகள் இல்லாத நிரூபிக்க முடியாத பழியை நீங்க சுமத்துறீங்கன்னு இதுக்கு உங்களால என்ன பதில் சொல்ல முடியும்? கடைசியா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது இதுதான் மிஸ்டர் விஸ்வம், உங்க காதலை இல்லை அவசரப்பட்டு உதறி எறிஞ்சிட்டு வர்றதுக்கு ஆயுசுக்கும் உங்க சுகதுக்கங்கள்ல பங்கெடுத்துக்க போற கணவர். That's all your honour.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா mister Raghuraman?
Yes your honour.
Come on, proceed.
நான் இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியை விசாரிக்க போறேன். அது யாருன்னு நாளைக்கு சொல்றதுக்கு கோர்ட் அனுமதி கொடுக்கணும்.
Yes, granted. Case adjourned.